எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு ஐயாறு. திருச்சிற்றம்பலம். கலையார் மதியோடு உற நீரும் கலையார் மதியோடு உற நீரும் நிலையார் சடையார் இடமாகும். கலையார் மதியோடு உற நீரும் நிலையார் சடையார் இடமாகும். கலையார் மதியோடு உற நீரும் நிலையார் சடையார் இடமாகும். மலை ஆரமும் மாமணி சந்தோடு மலை ஆரமும் மாமணி சந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரே. அலையார் புனல் சேரும் ஐயாரே. மலையாரமும் மாமணி சந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரே. மதி ஒன்றிய கொன்றை வட தன் மதி ஒன்ற உதைத்தவர் வாழ்வு மதியினோடு சேர்கொடி மாடம் மதியம் பயில்கின்ற ஐயாரே. கொக்கின் இறகின்னொடு வன்னி புக்க சடையார்க்கு இடமாகும். திக்கில் இசை தேவர் வணங்கும் அக்கில் அறையாரது ஐயாரே. சிறை கொண்ட பூரம் அவை சிந்த கரை கொண்டவர் காதல் செய் கோயில் மறை கொண்ட நல் வானவர் தம்மில் அறையும் ஒலி சேரும் ஐயாறே. திருச்சிற்றம்பலம்.
திருவையாறு பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் ஒரு கலைப்பிரமதியோடு வலிய கங்கை நீரும் நிலையாக பொருந்திய சடையை உடையவர். மலையிலிருந்து கொணர்ந்த முத்துக்கள், சிறந்த மணிகள், சந்தனம் ஆகியவற்றை அள்ளி வரும் அலைகளை உடைய காவிரியாறு பாயும் திருவையாறு சிவபெருமானுடைய இடமாகும். சிவபெருமான் பிறைமதி பொருந்திய சடையில் கொன்றை மாலையை அணிந்தவன். தக்கயாகத்தில் வீரபத்திரரை ஏவி சந்திரனை காலால் பொருந்த உதைத்தவன். மதியோடு சேரும் கொடிகளை கொண்டதும் மதி தங்குமாறு உயர்ந்த மாட வீதிகளை உடையதுமான திருவையாறு சிவபெருமான் வாழும் இடமாகும். சிவபெருமான் எட்டு திசைகளிலும் வாழும் தேவர்களால் வணங்கப்பெறுபவர். அவர் சங்கு மணிகள் கட்டிய இடையினை உடையவர். கொக்கிற்கு என்னும் மலரோடு வன்னிப்பச் சிலைகளும் பொருந்திய சடைமுடியுடைய அப்பெருமானுக்கு உரிய இடம் திருவையாறு ஆகும். சிறகுகளோடு கூடிய முப்புரங்களும் அழிய சிறந்தவராகிய சிவபெருமான் விரும்பும் கோவில் திருவையாறு ஆகும். அங்கு மக்களுடைய கண்களுக்கு புலனாகாது மறைந்து இயங்கும் நல்ல தேவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் ஒலி நிறைந்துள்ள இடமாக அத்தலம் இருக்கிறது என்பவை இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.